என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு பாருங்கள். எங்கே போகிற? எங்கே போகிற? ஆ, ஒழுங்கா நீ இல்லை தள்ளாடுற. அப்படியே போவா. அவங்க வீட்டாண்ட போயிட்டு அங்கே போய் நின்று வேடிக்கை பார்க்குறா. இப்போ வரா. வாயில் எது கை வச்சுன்னு வர ஐசே? ஆ, இங்கே வா. என்ன இது கிணறு, இந்த பக்கம் இருக்குது கிணறு. அந்த படியில் மேலே தாங்க அவ ஏறுவா. இங்க வாயேன். வரமாட்டியா? ஆ பாருங்க, இப்படி ஏறி இப்போ தொங்க போகிறா பாருங்க. இங்கே வந்துடு, தயவுசெய்து வந்துடு. இப்படி உன் சேட்டை தாடி அதிகமாகுது ஐஸ். இப்போ ஐஸ் வர வர சேட்டை அதிகமாக பண்ண ஆரம்பிக்குது. ஓ, இங்கே வா. சேட்டை அதிகமாகுது. என்ன விஷயம்? ஆ, என்ன விஷயம்? தர முடியாது, ஃபோன் தர முடியாது. ஃபோன் கேட்குற? ஐயோ, இரு இரு இரு.